பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு நான் நிறைய வந்து லைஃப் சக்ஸஸ் ப்ரோக்ராமில் வந்து நிறைய வந்து பரிகாரத்தை பற்றி உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். மூலிகை பற்றி சொல்லியிருக்கிறேன். நிறைய தடைகளை எப்படி நீக்கணும், பண பிரச்சனையை எப்படி நம்ம வந்து இந்த பரிகாரம் பண்ணால் நம்மளால் வந்து சரி செய்ய முடியும் அப்படின்னு நிறைய விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம், ஏன் நான் அந்த பணத்தை பற்றி இப்போ ஒரு ஆய்வு நடத்திருக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணால் பணம் உங்களுடன் இருக்கும், தேடி ஓடி வரும் அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸ். எல்லாமே வந்து குருவருள் இருந்தால் திருவருள் கிட்டும். கர்மவனையும் ஊழ்வனையும் அகனிச்சுனாவே சூப்பராக சுபிட்சமாக சக்ஸஸாக இருப்போம். இந்த எபிசோடுடைய ப்ராசஸை பார்க்க பார்க்க பணம் வரும், திருஷ்டி எடுக்க எடுக்க பணம் தங்கும். என்ன எப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? பார்க்க பார்க்க பணம் வரும், திருஷ்டி எடுக்க எடுக்க பணம் தங்கும். இதே தான் கான்செப்ட், வேறு ஒன்றும் இல்லை. எப்பவுமே நீங்கள் பெரிய ஆள்லாம் நீங்கள் பார்த்துருக்குற அப்படின்னா உண்மையிலே வந்து கிரகத்தை வந்து சரி செஞ்சு ஃபாலோ பண்ணுற குரூப் தான் நம்ம ஆளுங்க. இதுதான் பரிகாரமே. நமக்கு வந்து கட்டத்தில் வந்து லக்கினத்திலேருந்து யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிட்டு என்னென்ன வீட்டில் யார் இருக்கிறாங்க, நமக்கு எப்படி வந்து சுபிட்சமாகும், எப்படி நமக்கு தடையாகுது, அந்த தடையை எப்படி வந்து ஃபாலோ பண்ணால் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸ் தான் அந்த பரிகாருடைய சூழ்நிலையே. நீங்கள் பார்க்க பார்க்க பணம் வரும் அப்படின்னு ஏன் இந்த எபிசோடுடைய தாட்டு? நிறைய பேர் வந்து பண தேவைக்காக தான் ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கிறாங்க. எனக்கு பணம் இருந்தால் நான் வீடு வாங்குவேன், பணம் இருந்தால் ஒரு வேலை வாங்குவேன், ஏன்னா லஞ்சம் கொடுத்தா தான் வேலை அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸ் ஆச்சு. பணம் இருந்தால் தான் நான் வீடு வாங்குவேன், பணம் இருந்தால் நான் கார் வாங்குவேன், பணம் இருந்தால் நான் நகை வாங்குவேன், பணம் இருந்தால் நான் நிலம் வாங்குவேன், பணம் இருந்தால் நான் அனைத்தையும் சரி செய்வேன் அப்படி மாதிரி பணம் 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 பணம், அவ்வளோதான். இந்த பணம் எப்படி நமக்கு வந்து தங்கணும், இந்த பணம் எப்படி நம்ம வந்து ஃபாலோ பண்ணால் நம்மளோட இருக்கும் அப்படி மாதிரி வந்து ஒரு ட்ரிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. ஒரே ஒரு வேண்டுதல், லைஃப் சக்ஸஸ்னுடைய ப்ரோக்ராம் பார்க்குறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாம் பண்ணி வச்சிங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இதில் வரும் பணம் நான் சொல்லிவிட்டு நான் நிறைய வந்து ஒரு சேவைக்காகவே ப்ராசஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் இருக்குது. நிறைய ஆல்ரெடி பணம் வந்தாலும் வரனாலும் சேவை செய்கிற குரூப்பு வந்துச்சு அப்படின்னா இன்னும் நல்லா பல்கி ப்ராசஸ் ஆகட்டுமே. இது நீ ஏன்னா உங்களை நான் வந்து காசு கேட்குற மாதிரிலாம் இல்லை. யாரோ வந்து கூகுள் நிறுவனம் கொடுக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா போவோம். பாருங்கள், சன் டிவிலாம் எப்படி கோடி கோடியாக இது பண்ணாங்க. அவங்கள மேலே நம்மளால் வந்து சம்பாதிக்க முடிஞ்சுன்னா நீங்கள் வந்து ஒரு ஏரியாவே நம்ம தத்தெடுக்கலாம்.
Sun TV, Raj TV, Vijay TV எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா விளம்பரம் விளம்பரம் விளம்பரம், கோடி கோடியான பணம். அந்த கோடிலாம் வந்துச்சுன்னா ஒரே ஒரு ஏரியாவை தத்தெடுத்துட்டு யாரெல்லாம் ஏழையாக இருக்கிறாங்க, யார் உடல் ஊனமுற்று இருக்கிறாங்க, யார் வந்து வசதி அவங்களுக்கு வீடை கட்டி கொடுக்கலாம், என்ன தேவையோ பூர்த்தி செய்யலாம். மனசு இருக்குதா? இல்லை. மனசு நமக்கு இருக்குது. நம்ம என்ன பண்ணணும்? ஒரே ஒரு விஷயம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணால் போதும், அவங்க அதை பார்க்கட்டும். எல்லாம் பிரபஞ்சனுடைய வேலையை. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வந்து 100 ரூபா நோட்டு வச்சுருப்பீங்க, 10 ரூபா நோட்டு வச்சுருப்பீங்க, 20 ரூபா நோட்டு வச்சுருப்பீங்க, 1000 ரூபா நோட்டு வச்சுருப்பீங்க, 500 ரூபா நோட்டு வச்சுருப்பீங்க, 2000 ரூபா நோட்டு தான் முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல. நீங்கள் என்ன நோட்டு இருக்குதோ என்ன செய்யணும் அப்படின்னா, கட்டுக்கட்டாக இருக்கணும். எப்படி முடியும்? 10 10 ஒரு 1000 ரூபா 2000 ரூபா நீங்கள் 10 10 ஒன்று கட்டுக்கட்டாகும், 20 வருஷம் கட்டுக்கட்டாகும். இந்த கட்டை என்ன பண்ணாங்கன்னா, மஞ்சள் நூலில் விராலி மஞ்சள் இருக்கணும். ஒரு மஞ்சள் நூலை போட்டு விராலி மஞ்சளை போட்டு கட்டி வச்சுடுங்க. அந்த காலத்தில் பார்த்துருப்பீங்க, சுருக்கு பையில் வந்து எல்லாமே இருக்கும். வெத்தலை இருக்கும், புகழை இருக்கும், பாக்கு இருக்கும், சுருக்கு பையில் பணம் இருக்கும். அப்படியே சுருக்கு அவ்வளோதான், அதை விட்டு போகவே போகும். சூப்பராக இருக்கும். அந்த அம்மாவுடைய வாக்கு அவ்வளோதான். அதுமாதிரி ப்ராசஸ் இருக்கும். நீங்கள் பணத்தை கட்டி போடுற மாதிரி ஒரு கணக்கு தான். நீங்கள் பாருங்கள், நீங்கள் படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த சேட்டுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெஞ்சில் இல்லை, ஒரு பழையில் உட்காந்துட்டு உள்ளே பார்த்தா ஏதாவது பணம் கேட்டாங்கன்னா அப்படியே உள்ளே இருந்தால் கையை விட்டு எடுத்து கொடுப்பாங்க. ஏன்னா பணம் அவங்களை விட்டு போகக்கூடாது அப்படின்னு மாதிரி ஒரு கணக்கு. அவசியம் நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, சொல்கிற விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் பீரோவில் இருக்கிற அந்த ஒரு 10 10 ரூபா நோட்டு வந்து ஒரு 1000 ரூபாய்க்குன்னா ஒரு 100 நோட்டு அப்படி மாதிரி ப்ராசஸ் இல்லையா, அது ஒரு கட்டு மாதிரி ஆகும். மஞ்சள் வெள்ளை நூல் எடுத்து மஞ்சளை தடவிட்டு அப்படியே ஒரு கட்டு போட்டுட்டு அது விராலி மஞ்சளை போட்டு கட்டிட்டு உங்கள் பீரோவில் அந்த பணத்தை செலவு பண்ணாதீங்க, வச்சுருங்க, பணம் தங்கிடும். என்ன எப்படின்றீங்க பாரு, செஞ்சு பாருங்கள். அடுத்தது நீங்கள் வந்து என்னென்னா திருஷ்டி எடுங்க. இந்த பணத்துக்கு வந்து என்னென்னா கட்டுக்கட்டாக சொன்ன 10 ரூபா கட்டா பரவாயில்ல, கொஞ்ச நாள் கஷ்டப்படுங்க. ஒரு 2000 ரூபாய்க்கு வச்சுன்னா இப்போ ஒரு 2-3 கட்டு அப்படியே ஒரு ப்ராசஸ் ஆகும். அந்த கட்டு அதெல்லாம் வந்து ஒரு நேரத்தில் வந்து பேங்க்கில் வந்து தீபாவளி டைமில் வந்து நீ என்ன பணம் கட்டலாம், 10 ரூபா கட்டு வேணாலும் தருவாங்க, 20 ரூபா கட்டு வேணாலும் தருவாங்க, 100 ரூபா கட்டு வேணாலும் தருவாங்க. உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி அந்த கட்டை ஃபாலோ பண்ணுங்கள். அதை வச்சுட்டு எலுமிச்சை பழத்தை எடுங்க, நாலாக கட் பண்ணுங்க. அதை கற்பூரம் வச்சுட்டு, அம்மா அவ்வளோதான், லட்சுமி தாயே என்னை விட்டு இந்த பணம் வந்து போகக்கூடாது, எனக்கு நிறைய வந்து வருவாய் வரணும், என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தேரணும், நான் வளர்ச்சி ஆகணும், என் பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு தெரியும் என்னன்னு, வீடு இல்லை வீடு வாங்கணும், நிலம் இல்லை நிலம் வாங்கணும், கார் இல்லை கார் வாங்கணும், அப்படியே பசங்களை படிக்க வைக்கணும். நிறைய பேர் அப்படி தான் எனக்கு ஃபோனில் பேச பசங்களுக்கு ஃபீஸை கூட கட்ட முடியலன்னு சொல்கிறாங்க. என் மேல் கருணை வைத்தால் போதும் இறைவா, எந்த கண்ணு பட்டுச்சோ எல்லாம் படக்கூடாது, அப்படியே சிவ சிவ சிவான்னு சுற்றிட்டு 4 மணிக்கு 4 பிச்சு போட்டுருக்கு. இது வார வாரம் எடுத்தால் போதும். இந்த கட்டுக்கட்டு இருக்கிற பணம் உங்கள் பூஜை ரூமில் வந்து பார்க்குற மாதிரி வைங்க.
எப்பவுமே உங்களை டச் பண்ணிடணும். பூஜை ரூமில் நீங்கள் எப்படி வந்து வச்சு, ஏன்னா பூஜை ரூம் போகாத ஆளே இல்லை. சரி, நான் கிறிஸ்டினாக இருக்கிறேன், நான் முஸ்லீமாக இருக்கிறேன், நீங்கள் பார்க்குற இடத்துல வச்சாவே போதும். அதை நீங்கள் பார்க்க பார்க்க வந்து வசித்தன்மை தானே. பார்க்க பார்க்க பணம் உங்களை தேடி ஓடி வரும். அப்படின்னா டெய்லி எண்ணுங்க. விராலி மஞ்சள், ஏன்னா விரலுக்கும் மஞ்சளுக்கும் சந்தம். ஏன்னா பணத்தை விரலில் தான் எண்ணுவோம். அந்த பணக்கட்டை மஞ்சள் நூலில் வந்து ப்ராசஸ் பண்ணிவிட்டு விராலி மஞ்சள் சேர்த்து கட்டிட்டு பீரோவில் வைக்க சொல்லியிருக்கிறேன். பீரோவில் வந்து நீங்கள் சாவி போட்டுருங்களா, அதெல்லாம் போட்டு சும்மா ஒரு நூலில் கட்டி வைங்க. அப்போனா அதை அந்த பீரோ விட்டு நம்மளை விட்டு போகாது. அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸ். பீரோவில் எப்பயுமே தங்கிக்கினே இருக்க பணம் தான். அது இருந்தால் தானே நமக்கு வந்து ஏதாவது செலவுக்கோ மற்ற விஷயத்துக்கோ யூஸ் ஆகும். திருஷ்டி எடுக்கணும். ஏன்னா எப்பயுமே வந்து நிறைய பேர் ஒரு ப்ராசஸில் திருஷ்டி எடுக்கிறாங்க. எடுங்க, பணத்துக்கு முதல்ல வந்து திருஷ்டி எடுங்க. சூப்பராக சுபிச்சமாயிடுங்க. செஞ்சு பாருங்களேன். இனி வரும் காலங்களில் வந்து எளிமையான பரிகாரமாக இருக்கணும், ஈஸியான. இதெல்லாம் வந்து ஆதிகால பரிகாரம் அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸ். ஏன்னா நிறைய பேர் வந்து அதெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. காலங்கள் மாறினாலும் ஆதிகாலம் சொன்ன விஷயம் தான் நீக்கம் வந்து அந்த சூழ்நிலை தகுந்த மாதிரி மாற்றிக்கிறாங்க, அவ்வளோதான். எல்லாம் செயல் எல்லாமே ஒன்று தான். அதனால் அவசியம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பணத்தை எண்ணுங்க, பணத்தை லவ் பண்ணுங்க. நம்ம தேவையில்லாத ஒரு விஷயத்தை தான் ஃபாலோ பண்ணுறோம். நீ எந்த அளவுக்கு பாச பந்தமாக பார்க்குறீங்களோ காலையில் எல்லாமே இது வந்து ப்ராசஸ் தான். காலையில் இருந்தோடனே நான் ஒரு எபிசோடில் சொல்லியிருக்கிறேன், தாமரை பூ வந்து தண்ணியில் போட்டு குளிங்கன்னு சொல்லி. ஏன்னா மகாலட்சுமியுடைய வசியம் பண்ணுறதுக்காக. நீங்கள் எல்லாத்தையும் அப்படியே குளிச்சுட்டு இந்த பணக்கட்டெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு அழகாக வந்து எல்லாமே நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை விட்டு பணம் போவாது, தங்கும். விரயமாவாது, தங்கும். செய்கிறீங்களா? செஞ்சு பார்க்குறீங்களா? அவசியம் செய்யுங்களேன். நீங்களும் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும். இதை நீங்கள் சொல்கிறீங்களா அவங்களாம் நல்லா இருக்கணும், இவங்களுக்கு அனுப்புகிறீங்க இல்லையா, அவங்களும் நல்லா இருக்கணும் இல்லையா? அதனால் இதுதான், பணத்தை பார்த்தால் பணம் வரும், திருஷ்டி எடுத்தால் பணம் வரும். உங்களை விட்டே வந்து அப்படியே அந்த பண ப்ராசஸில் இருக்கும். அடுத்தது, நீங்கள் ஹோட்டல்லாம் போவீங்க, எங்கே பார்த்தாலும் மூங்கில் மரம் நட்டுருப்பாங்க. ஏன்னா அது ராகுவுடைய ப்ராசஸ்ஸு. மூங்கில் செடி உங்கள் வீட்டில் நடுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராகிடுங்க. எனக்கு இடம் இருக்குது, நான் மூங்கில் செடி வச்சுருங்க, அப்படியே மஞ்சள் தண்ணி விட்டு அப்படியே வந்து சுற்றிட்டு அப்படியே வந்து நல்லா வேண்டிட்டு ஒரு தழையை பிரித்து ஜோபியில் வச்சுங்க, வெற்றியை தரும். அப்படியே வந்து இந்த ராகுவுடைய ப்ராசஸ் சூப்பராக வேலை செய்யும். பணம் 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 உங்களை தேடி ஓடி வரும் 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 வரும். அது 1000 மடங்கு ஆத்மார்த்தமாக சொல்லுவேன்.
ஃபஸ்ட்டு 10 ரூபா கட்டோ, 20 ரூபா கட்டோ, 5 ரூபா கட்டோ, நீ என்ன உங்களுக்கு என்ன வசதி இருக்குதோ ஒரு கட்டு கட்டாக அப்படி வைக்கிற மாதிரி, அப்படி பார்த்தோன்னே ஒரு அடைக்கி வச்சு அப்படியே ஒரு ஸ்லாப்பில் வைக்கிற மாதிரி ஒரு கணக்கில் இருக்கும். நீ பார்க்கணும், அதை எண்ணணும், அதை லவ் பண்ண சொல்லியிருக்கிறேன். அடுத்தது விராலி அதை மஞ்சள் நூலில் கட்டிட்டு விராலி மஞ்சள் சேர்த்து கட்டிட்டு பீரோவில் வைக்க சொல்லியிருக்கிறேன். ஒரே ஒரு செடி, மூங்கில் செடி அவசியம். அந்த மூங்கில் செடியை வீட்டில் நட்டிங்கனாவே போதும். ஒரே ஒரு மூங்கில் செடியை வந்து அழகாக வந்து ஒன்று எடுத்துன்னு வந்துட்டு மூங்கிலுடைய மரம் பெரிய மரம் இல்லை, சும்மா ஒரு கை பெருசு, அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா மஞ்சள்லாம் தடவிட்டு அப்படியே பூஜை பண்ண அவங்க அப்படி பூஜை ரூமில் வச்சுருங்க. எதிரி உங்களை பார்த்து ஓடி விடுவார்னே சொல்லுவேன் நான். உங்களுக்கு எதிருடைய பிரச்சனை நிறைய விஷயத்தை சொல்லலாம். எதிரி யாரும் உங்களை வந்து ப்ராசஸே பண்ண மாட்டாங்க. நிறைய அப்படியே வந்து இந்த ஓலைச்சுவடி ப்ராசஸில் வேறு வேறு ஒரு இதில் எதிரிகள் யாரும் உங்களிடம் பேச முடியாது அப்படின்னு சொல்லலாம். சகல காரியமும் வெற்றி அடையும். மூங்கில் இலை உன் கையில் இருந்தாவே போதும் அப்படின்னு மாதிரி. இது வந்து பக்காவாக இருக்கும். பெரிய பெரிய ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ஹோட்டல், பெரிய ஹோட்டலாம் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் போகும்போது நீ சாப்பாடு மட்டுமே பார்க்காதீங்க, அவன் என்ன செடியெல்லாம் வச்சுருக்கிறான்னு பாருங்கள். ஏன்னா மூலிகைக்கு ஒரு வேலை இருக்குது. அவங்களாம் இன்றைக்கி சுபிட்சமாக இருக்கிறாங்கன்னா இதுதாங்க காரணம். வீட்டில் காசு தங்கும் பரிகாரம், வீட்டில் பணம் தங்கும் பரிகாரம் அப்படிதான் இந்த தலைப்பு. அவசியம் இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். இதை நிறைய பேர் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாம் பண்ணி வைங்க. இது எளிமையானத்தானே. பணத்தை கட்டி போட்டால் வரும், பணத்துக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் அறுத்தால் வரும். என்ன மூங்கில் செடி உங்கள் வீட்டில் நட்டால் வரும், சகல காரியமும் வெற்றியாகும். தடை தடை தடைன்னு சொல்கிறீங்களே, சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. எல்லாம் வல்ல இறைவன் எப்பயுமே உங்கள் மேலே வந்து ஒரு கருணை இருக்குது. ஏன்னா இது மூங்கில் வந்து ராகுவுக்கு சொந்தமானது. ராகுவுடைய ப்ராசஸ்ஸு சூப்பராக வேலை செய்யும். இடம் தான் நடுங்க. இப்போல்லாம் தான் சைனா மூலிகை, சைனா மூலிகை எனக்கு உடன்பாடு இல்லை, இல்லாத குறைக்கி வச்சுங்க. நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறேன்னா வச்சு தான் ஆகணும். இல்லையே எங்கன்னா வந்து கிராமத்தில் உங்கள் சொந்த பந்தம் யாருன்னா இருக்கிறாங்கன்னா நல்ல மலையில் வந்து கல் மூங்கிலாம் வெட்டின்னு வர சொல்லுங்கள். வெட்டிட்டு அப்படியே மஞ்சள்லாம் தடவிட்டு குங்குமம்லாம் வச்சுட்டு ஆற்று மொத்தம் உங்கள் பூஜை ரூமில் வைங்க. நல்லா வேண்டுங்க. சூப்பராக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த காரியம் வெற்றி பெறும், தடைகளை நீக்கும். லட்சுமி தங்கறதுக்கு தான் சொல்லிட்டேன் நான். பணத்தை கட்டி போடுங்க, பணத்துக்கு திருஷ்டி எடுங்க, பார்க்குற மாதிரி வைங்க. அது வந்து டெய்லி பாருங்கள். பார்க்க பார்க்க பணம் வரும், சொல்ல சொல்ல பணம் வரும். அப்படி தான் சொல்லினே இருப்பீங்க. லட்சுமி தாயே நமஸ்தி நரசிம்ம மகா லட்சுமி தாயே நமஸ்தி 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 நமக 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 சொல்லிக்கினே இருங்க. சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. செய்கிறீங்களா? செய்யுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க இறைவன் வேண்டுகிறேன். ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயம் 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 நமச்சிவாயம்.